Welcome to sevanthi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வெறும் ரெண்டே பொருளை வச்சு அருமையான சுவையில் இன்றைக்கி உருளைக்கிழங்கு முட்டை மசாலா தான் ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சு காமிக்க போகிறேன். ரொம்ப சுவையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு முறை செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. இது ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது செம்ம காம்பினேஷனாக இருக்கும். அதுக்கு நான் 2 முட்டை எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் 5 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் 2 வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கட்டி பூண்டை நல்லா தோலை க்ளீன் பண்ணிவிட்டு இடித்து எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உருளைக்கிழங்கை 4 பக்கமும் நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு அடுப்பில் எடுத்து வச்சிடலாம். நல்லா வேக வச்சிடலாம். கல் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போ வெந்துருச்சு. இது தோலை நீக்கிக்கலாம். தோலை நீக்கிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுக்கிறேன். அதில் நமக்கு தேவையான அளவு ஆயில் சேர்த்துட்டு ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் கடுகு 1 ஸ்பூன், 1/4 ஸ்பூன் சோம்பு, நறுக்கின வெங்காயம், பூண்டை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆகிறது வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினா போதும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க முட்டைக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம உருளைக்கிழங்குல உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டதும் முட்டை. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வேக வச்ச உருளைக்கிழங்கு அதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் போல் மிளகாய்த்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், மல்லித்தூள், கரம் மசாலா 1 ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு நல்லா மசாலா நல்லா கோட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ உருளைக்கிழங்கு முட்டையோட நல்லா மசாலா நல்லா கோட் ஆகிருச்சு பாருங்கள். இந்த டைமில் ஃபைனலாக கருவேப்பிலை கொத்தமல்லியை சேர்த்துட்டு ஃபைனலாக நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், ரெடி ஆகிருச்சு நமக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஸ்டைலில் அருமையான சுவையில் உருளைக்கிழங்கு முட்டை மசாலா சூப்பராக தயாராகிடுச்சு. கண்டிப்பாக இதே போலவே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. இது போல் வீடியோஸ் வேணுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thank you.